ஒரு சமூகவியலாளர் சொன்னார், இந்த உலகத்திலே அநியாயங்கள் பெருத்து தலைவிரித்து ஆடுகின்றன. அன்றும் இருந்தது, இன்றும் அப்படித்தான் இருக்கிறது. எங்கும் ஒழுங்கின்மை, சட்ட மீறுதல்கள், நியாயத்துக்கு கட்டுப்படாத தன்மை இவை பெருகி இருக்கின்றன. ஆனால் ஒன்று, அநியாயம் செய்கிறவர்கள், அடங்காதவர்கள், சட்டங்களை மீறுகிறவர்கள் எல்லாம் தனக்கே இருக்க வேண்டும், மற்றவர்களுக்கு ஒன்றும் கொடுக்கக்கூடாது என்று எல்லாவற்றையும் தாமே அனுபவிக்கிறவர்கள், நிலங்களையும் இடங்களையும் வளைத்து போட்டுக் கொள்கிறவர்கள், உயரிய பதவிகளை நாடி மற்றவர்களை அதில் வரவிடாதபடி தடுக்கிறவர்கள், தான் மனதுக்கு விரும்பினதையெல்லாம் செய்ய விரும்பினவர்கள், இப்படி எல்லாருமே மரணம் என்ற ஒன்று வரும்போது அப்படியே தன் தன் வரிசையிலே அடக்கம் பண்ணப்பட்டு போகிறார்கள். தன் தன் வரிசையிலே பாதாளத்திலே கிடத்தப்படுகிறார்கள். அங்கே ஒரு ஒழுங்கு வந்து விடுகிறது. எல்லா ஒழுங்குமுறைகளுக்கும் முடிவு மரணமே என்று சொன்னார். எனவே மனுஷர்கள் எல்லாரையும் ஒழுங்குபடுத்துகிற இந்த மரணத்தை நான் எப்பொழுதும் போற்றுகிறேன், அது வலிமையானது என்று சொன்னார். உடனே ஒரு விசுவாசி சொன்னார், மரணத்தை விட வலிய ஒருவர் இருக்கிறார் தெரியுமா? அவரிடத்தில் மரணமும் உண்டு, ஜீவனும் உண்டு. சரீரத்தை மாத்திரம் கொலை செய்து அதற்கு மேல் ஒன்றும் செய்ய முடியாதவர்களுக்கு நீங்கள் பயப்பட வேண்டாம். சரீரத்தையும் ஆத்மாவையும் பாதாளத்திலே தள்ளுகிற வல்லமையுடையவருக்கு பயப்படுங்கள் என்று அவர் சொல்லுகின்றார். ஆம், அவர் ஜீவன் மீதும் மரணத்தின் மீதும் அதிகாரம் உள்ளவர். வெளிப்படுத்தின விசேஷம் 1ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம், மரித்தேன் ஆனாலும் இதோ சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன். ஆமேன். நான் மரணத்திற்கும் பாதாளத்திற்கும் உரிய துறவுகோல்களை உடையவராய் இருக்கிறேன். 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் 54ஆம் வசனம், அழிவுள்ளதாகிய இது அழியாமையையும் சாவுக்கேதுவாகிய இது சாவாமையும் தரித்துக் கொள்ளும் போது மரணம் ஜெயமாக விழுங்கப்பட்டது என்று எழுதியிருக்கிற வார்த்தை நிறைவேறும். ரோமர் 16:9, கிறிஸ்துவும் மரித்தோர் மேலும் ஜீவனுள்ளோர் மேலும் ஆண்டவராய் இருக்கும் பொருட்டு மரித்தும் எழுந்தும் பிழைத்தும் இருக்கிறார். மரித்தோர் மீதும் ஜீவனுள்ளவர்கள் மீதும் அதிகாரமுடையவர் கிறிஸ்து. அவர் மரணத்தை விட வல்லவர், மரணத்தை வென்றவர். எவர்களை மீட்டுக் கொள்ள சித்தமாயிருக்கிறாரோ அவர்களை மீட்டுக் கொள்ளுகிறவர். சர்வ வல்லமையுள்ளவராகி அவருக்கே நாம் பயந்திருப்போம். அவருடைய நியாய தீர்ப்புகள் செம்மையானது, மாறாதது. அதை எதிர்பார்த்து வாழ்கிற ஒரு வாழ்க்கையை நாம் வாழ்வோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.